எடுத்துக்காட்டு 1.11. கூட்டவும் -5/9 கமா -4/3 கமா 7/12.
7/12. ஓகே, என்ன பண்ண சொல்லிட்டாங்க?
கூட்ட சொல்லிட்டாங்க.
அப்ப நடுவுல என்ன குறி போட போறோம்? இங்க பிளஸ் 7 தான் இருக்கு. இங்க பிளஸும் மைனஸும் ஒரே மாதிரி இருக்க கூடாது. அப்ப என்ன போட போறோம்?
பிராக்கெட்.
இந்த பிராக்கெட்டை ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணிடலாமா? இப்ப பிராக்கெட்டை ஓபன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்கு?
மைனஸ் 5/9.
ஒத்தப்பட மைனஸ். இந்த பிராக்கெட் என்னது? பெருக்கல். ஒத்தப்பட மைனஸ். அப்ப என்ன சொல்லுங்க? மைனஸ். இப்ப மைனஸ் இந்த மைனஸ் இங்க போட்டாலும் சரி, இங்க போட்டாலும் சரி, எங்க போட்டுடணும்? இப்போ பின்ன எண், பின்ன எண், நடுவுல கூட்டலோ கழித்தலோ வந்துச்சுன்னா எதை பார்க்கணும்?
பகுதிகள்.
பகுதிகளை பார்க்கணும். பகுதிகள் ஒண்ணுக்கு ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஒரே மாதிரி இருக்கா?
No miss.
ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இருக்கா? 9 3 12. எத்தனை வாய்ப்பாடு?
மூணாவது.
மூணாம் வாய்ப்பாடு. இங்க பாருங்க, 3 3 இங்க ஓர் மூணு 4 3 12.
9. 3. 12.
இங்கேயும் 3 இருக்கு, இங்கேயும் 3 இருக்கு, இங்கேயும் 3 இருக்கு. 3 எடுத்துக்கலாமா?
Yes miss.
பொதுவா 3 எடுத்தாச்சு. சரி, எத்தனை 3 இருக்குது? இப்போ இந்த 3, இந்த 3, இந்த 3. அப்ப எத்தனை முறை 3 வந்தாலும் ஒரு முறை.
ஒரே
பொதுவாக எடுத்தாச்சு. அப்ப தனியா யார் இருக்கிறாங்க பாரு? 3, 4. இது என்ன பண்ணிக்கணும்? பெருக்கலாமா? அப்ப போடுங்க, ஃபுல்லா போட்டுடலாமா? இந்த 3க்கும் பொதுவா நான் எடுக்கிறோம் இன்ட்டு. நல்லா கவனிச்சீங்கன்னா 10வதுல வரும்போது ஈஸியா போயிடும் உங்களுக்கு. இன்னொரு நம்பர் தனியா யார் இருக்கிறது? இங்க யார் தனியா இருக்கிறது? இது என்ன பண்ணிக்கணும்? பெருக்கிக்கணும். ஓகே சாமி?
Yes miss.
இங்க பாக்குறீங்க, 3 இன்ட்டு 3 இருக்குது, 3 இன்ட்டு 3 இருக்குது. எது இல்ல? அப்ப இது கூட என்ன பெருக்கணும்? 4 பெருக்கணும். இங்க 3 இருக்கு. அப்ப எது இல்ல? 3 இல்ல, 4 இல்ல. சொல்ல மாட்டேங்கிறீங்க இல்லையா? அப்ப 3 எவ்வளோ? 12. என்ன பண்ணும்? மேல பெருக்கிக்கணும். கீழே பெருக்கி தான் ஒன்னா போட்டேன். பொதுவா எடுத்து போட்டாச்சு. இங்க 3 மட்டும் இருக்கு, 3 இருக்குது, 4 இருக்குது, 3 இருக்குது, 4 இருக்குது. எது இல்ல? அப்ப மேல எதாவது பெருக்கணும்? பெருக்கி போட்டலாமா? ஐனா 11? என்ன 20? ஐனா இங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க சாமி. 12 எவ்வளோ?
48.
40, 11 44, 12 12 இங்க என்ன இருக்கு?
48. 48.
மூவேழு 21.
21.
இதெல்லாம் எப்படி போட்டோன்னு தெரியுதா?
Yes miss.
மூணு மூணு ஒன்பது. சம்பந்தம் இருந்துச்சுன்னா இது மாதிரி பிரிக்கணும். எல்லாத்துக்கும் பொதுவாக முட்டை போட்டாச்சு. எத்தனை முறை மூணு வந்தாலும் என்ன பண்ணோம்? ஒரே முறை மட்டும் பொதுவாக. இப்போ தனியா இருக்கிறதையும் பிரிக்கணும். அதான் சொன்னேன், அனாதையாகிறது என்ன பண்ணிக்கணும்? நம்ம பிரிக்கணும். அதான் மீசிமா. அதான் அந்த வார்த்தை கூட சொல்லாம உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லி தரேன். இப்ப பாருங்க, மேல ஒரு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் வந்தா என்ன பண்ணணும்?
கூட்டணும்.
சொல்ல மாட்டேங்கிறீங்க.
கூட்டணும்.
அது ரெண்டையும் சேர்த்துக்கலாமா? சேர்த்துங்க. சொல்லுங்க பாக்கலாம் சாமி. மைனஸ் 20ஐயும் மைனஸ் 48ஐயும் சேர்த்தா
மைனஸ் 68.
மைனஸ் 68.
8.
மாடு மட்டும் தான் ஃபயர் ஆகுறாரு. மீதி இங்க என்ன இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு நம்பர் இது மாதிரி போறோம்னா அது ஒரே நம்பரா மாறுதுன்னு அர்த்தம். இங்க என்ன இருக்கு? பிளஸ்
பிளஸ்
மூணு மூணு ஒன்பதுனா
9.
36.
ஒன்பதுனா 13ஆ? அவ்வளவுதான் சாமி. இப்ப ஒரு மைனஸ் வந்தா
கழிக்கணும்.
கழிச்சிடலாமா?
Yes miss.
கடைசி நம்பர்ல இருந்து கடைசி நம்பர் கழிங்க. ஒன்றாம் ஸ்தானத்துல இருந்து ஒன்றாம் ஸ்தானம் கழிங்க. எட்டுல இருந்து ஒன்னு கழிச்சா ஆறுல இருந்து ரெண்டு கழிச்சா பெரியனுடைய குறி பை 47 என்பது பகா எண், 36 என்பது பகு எண்.
7.
ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இதுக்கு மேல இதை சுருக்க அவ்வளவுதான்.
இல்லை.
ஓகே.